காவிரி விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தை நாடி உரிய நீரை பெற தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ள நிலையில் அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்திருப்பதால் தமிழ்நாடு கவலைப்பட வேண்டாம் என கர்நாடக அரசு கூறியுள்ளது. காவிரி ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரைப்படி தமிழ்நாட்டிற்கு காவிரியில் தண்ணீர் திறந்துவிட கர்நாடகா மறுத்தது. இதையடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தமிழ்நாடு சட்டமன்ற அனைத்துக் கட்சி கூட்டம் நேற்று நடைபெற்றது. அதில் உச்சநீதிமன்றத்தை நாடி உரிய நீரை பெறுவதற்கான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டது.
காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பு மற்றும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற ஆணையின்படி தமிழ்நாடு பெற வேண்டிய நீரை உடனடியாக பெறுவதற்கு தேவைப்படின் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தை நாடி அனைத்து சட்டபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இக்கூட்டம் ஒருமனதாக தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானங்களின் அடிப்படையில் தேவைப்படும் அனைத்து நடவடிக்கைகளையும் முழு மூச்சோடு மேற்கொண்டு காவேரி டெல்டா விவசாய உரிமைகளை இந்த அரசு நிலைநாட்டும் என உறுதியளித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
இந்த நிலையில் பெங்களூருவில் செய்தியாளர்களை சந்தித்த துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமாரிடம் அணைகளில் போதிய தண்ணீர் இருந்தால் நிச்சயம் திறந்து விடுவோம் என்று கூறினார். மழைப்பொழிவால் தற்போது அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்திருப்பதாகவும் இதனால் கர்நாடக மக்கள் மட்டுமின்றி தமிழ்நாடு மக்களும் கவலைப்பட வேண்டாம் என்று அவர் தெரிவித்தார். மேலும் மேகதாதுவில் அணை கட்டப்பட்டால் கர்நாடகத்தை விட தமிழ்நாட்டிற்கே அதிக பயன் கிடைக்கும் என்றும் டி கே சிவக்குமார் தெரிவித்தார்.
God willingly, we are getting some good signature signs that uh, rain gods have been showing some showers from yesterday. It takes about some uh, two hundred fifty kilometers, three hundred kilometers it has to travel. Then the meter will start there. Today I am also getting very good uh, uh, inflow, very good inflow. So I think Tamil Nadu also need not worry and we also need not worry.
இரு மாநில தண்ணீர் தேவைக்கு மேகதாதுவில் அணை கட்டுவது அவசியம் என்றும் கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.